ஆஹா, எல்லாரும் ஊட்ட விட்டு தான் ஓடுவாங்க, இங்க என்னடா ஊடே ஓடுது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன சொல்றா பாத்தீங்களா? இவன் மட்டும் இல்ல, இன்னும் பல பேர் பல விதமா பேசிருக்கீங்க. அத்தனை பேத்தையும் பத்திரமா மறந்து நம்ம வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஓகே, மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். செல்லாம் வணக்கம் டி.
ஏடா கையால் வணக்கம் வைக்காம காலால் வைக்கிற?
ஓ மோரவடி இதுவே பெருசு போடி.
டேய் இந்திரா சாப்பிடுங்க.
அதை நீ சொல்லாத, எங்க தலைவன் சொல்லட்டும். தலை சாப்பிட்டுக்கோ.
ம் ம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஓகே தலை.
என்னடா நீங்கள் போய் அந்த கண்ணாடி மட்டும்தான் தொடப்ப போல இருக்கு.
ஆமா, நீ கொடுக்குற ரெண்டு வாய் பைத்துக்கு அவ்வளவுதான் தொடங்க முடியும். ஐயோ டேய், யாரா நீ? ஏன் சொத்து என்ன திங்கிற திங்கிற டேய் டேய் மொத்தத்தை திங்கிற மாதிரி டேய், ஒன்னு ரெண்டாவது விட்டு போயிடா டேய், ப்ளீஸ்டா.
ஆஹா பிரியாணி வாசனை. அட்டா பாவி, பழைய சோறு வேணாம்னு பாய் வீட்டில் போய் பிரியாணியை தின்ட்டு வந்திருக்க. இப்போ போட்டு கொடுக்குறேன்டா.
அடியே சொல்லாதீ, ப்ளீஸ் சொல்லாதீ.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
டேய் பிச்சுமணி,
ஆத்தி, இவன் எங்க இருந்து வந்தான்? இவன் கண்ணில் படக்கூடாது தானே ஏழு கடையை விட்டு எட்டாவது கடைக்கு வரைக்கும் வந்தோம். இங்கேயும் வந்துட்டாயா? திரும்பணும் கன்ஃபார்ம் பண்ணிடுவான். திரும்பணும் நானு. டேய் டேய் பென்சில் மாத்திரம்டா நீ வச்சிருக்கியா? டேய் நீயாவது வச்சுக்கிறா? டேய் நீயாவது வச்சிருந்தா குடுறா.
தரம்டா தரம்டா, இடத்த காலி பண்ணு.
பேதில் போ, வெளில தானே வருவா, வாடி வச்சுக்கிறேன்.
வச்சுக்கவா வச்சுக்கவா நெஞ்சுக்குள்ள, ஏ சத்தியமா சத்தியமா ஒண்ணும் இல்ல.
டேய் இதெல்லாம் சரியில்றா, ஒரு பச்சை புள்ளி அப்படி போட்டு மிரட்ட கூடாதுடா. டேய் வராதுடா, கிட்ட வராதுடா, பயப்படா, ஐயமே. அடியே இன்னும் கொஞ்சம் வேகமா தள்ளுறே. ஆ அப்படிதான். ஐயோ ஐயோ கேமராமேன் டோர் போய் தொலையா, அந்நேரம் மூக்கு அடிச்சிருவோம். டேய் வாடா, வா வண்டிக்கு என் வண்டிக்கு போட்டி வச்சுக்கோமா.
அப்படியா வாடா, உன் வண்டி அக்கக்கா கட்டுறேன்.
கைட்டு வராம்ல. அச்சோ சொன்ன மாதிரி கைட்டுறா போச்சுடா. ஐயய்யா, கண்ணுல படுறதெல்லாம் திங்க வேண்டியது, கண்ணா பின்னான்னு போட வேண்டியது. போடா. ஏண்டா ராத்திரி ஆனா காதுகிட்ட வந்து குய்யாமையா குய்யாமையா கத்துற? இன்னைக்கு உன்னைய பிடிச்சி சூப்பு வைக்கிறேனா இல்லையா போடுறான்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
ஆஹா, முது வேற அரிக்குது, என்ன பண்றதுன்னு தெரியல. இவன்ட்ட சொறி சொல்லி கேட்டா பெரிய லாடு மாரி இல்ல பேசுவான். இவன்ட்ட என்ன கேக்குறது, நம்மளே சொரிஞ்சிக்க வேண்டியதுதான். என்னடி என்ன முறைக்கிற? அப்படியே கண்ணை புடுங்கி தின்றுவேன். போ போய் முட்டை போற வேலையை பாரு.
டேய் சோனமுத்தா, ஒரு சிங்கி டான்ஸ் ஒன்று போடுறா.
என்னையா இவன் வேற நேரம் கட்ட நேரத்துல இந்தா பாத்துக்க.
யார் இவன் நம்மளோட பெரிய இருக்கான்? அஜிஜோ என்னடா கிச்சனுக்கு போறான்? டேய் நில்றா. ஆஹா, அங்கதானே முறுக்கு வச்சிருக்கோம், ஆட்டையை போட்டுற போறான். எப்படியாவது எடுத்துடணும். வந்துரு வந்துரு. அடச்சே, பட்ட கஷ்டமெல்லாம் பாழா போச்சே. ராத்திரி ஆனா போதும் வேலைக்காரி கூட போய் கூத்தடிக்க வேண்டியது. இன்னைக்கு வெளில வாடா, உன் மண்டையை புழக்கிறேன்.
அது ஒன்னாலேயே முடியாது, உங்க ஒப்பனாலேயே முடியாதுடி. நீ அப்படிக்கா பாரு, நான் இப்படிக்கா போயிட்டு வந்துடுறேன். டேய், இந்த பிஞ்சு கையை வச்சு எப்படா அவன் மூக்க உடைச்ச?
அதுவா, டேய் இப்படி மடக்கி வச்சு ஒரே குத்து.
டேய், இங்கே ஏன்டா படுத்திருக்க, உள்ள வாடா.
இடியா ஆளு பார்க்க வர. எப்படி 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 ஆத்தாடி ஆத்தா, இன்னாரும் செதறி இருப்பேன்.
நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டேன்.
தலையை மட்டும் தூக்கடி, உன்னை தடம் தெரியாம அழிச்சிடுறேன்.
டேய், mind voice நினைச்சு சத்தமா பேசுற.
அச்சோ, ஒரு தம்மா போடலான்னா வத்திப்பட்டிய வர காணோம். நானும் ஊடு புறான் தேடிவிட்டா எங்க போச்சுன்னு தெரியல.
தேடி தேடி பார்க்கிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பிரியாணியை செம்மையா செய்யறோம், பயங்கரமா ருசிக்கிறோம். எல்லாரும் வந்துருங்க சரியா? டேய் சும்மாரா சொன்னப்பல, ஏன்டா உயிரை வாங்குற?
என்னையா சொன்ன பலான்றா செத்தடா.
எம்மாடி கடிச்சு விட்டாயா?
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். மறந்துடாமல் வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். <laughs> என்ன காமெடிடா எப்பா, சிரிப்பு தாங்கல.
அம்மி அடி பைத்தியமே, தூங்கி தொலைய மாட்டேன். விளாடுன்ற பேர்ல பாலை வச்சு மண்டியில அடிக்கிறீங்க. எவனுக்கு பால் வேணுமோ தகவல் இப்ப இருங்கடா.
ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
டேய், எங்கடா இருக்க? மரியாதையா என் ஆயிரம் ரூபா கொடுத்துரு, நான் கண்டுபிடிச்சேன் அவள் தான் பார்த்துக்க.
அறிவு கிட்ட கொடுத்த காசை திரும்பவா கேட்கிறேன்? முடிஞ்ச என்னைய கண்டுபிடிச்சிக்கிட்டான்.
டேய், யாரா அவன் மணலில் விளாட்றது? இந்த வரண்டா.
அஜிஜோ வீட்டுக்கிற வராண்டா, ஓடிடா ஓடிடா ஓடிடா.
ஓடாதே ஓடாதே.
டேய் யாரா நீ? எங்க ஏரியா பிள்ளைங்களே அடிக்கிற? கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சியா?
தல தல கிட்ட போகாதீங்க.
பயப்படாதீங்க தம்பி, அண்ணா இருக்கேன், வாங்கடா. டேய் ஒன்ன தாண்டா கேட்டுட்டு இருக்கல, பதில் சொல்றா. அஜிஜோ சுகர் மாத்திரை போட மாட்டேனே. டேய் இப்போ வந்துடுறேன்டா. எல்லாம் ஒரு நிமிஷம் காது கூட.
என்னடா
நம்ம ரெண்டு பேர்த்து பேரையும் வச்சு ஃபிளேம்ஸ் போட்டு பார்த்தோன்னா லவ்னு வந்துருச்சு. I love you.
காதல் வந்துருச்சே ஆசையில் ஓடி வந்தேன்.
யோ பெரிய மிஷம் வச்சிருந்தா பயந்துருமா? ஒத்தி ஒத்த மோதி பார்த்துருவோம், ஏஞ்சி வாயா.
என்னடா சொன்ன?
அஜிஜோ ஓடுறா ஓடுறா. ஓனர் ஒத்தியா கஷ்டப்படுறாரே, எவனுக்காவது ஹெல்ப் பண்ணணும்னு தோணுதா? நான் வரேன் பாஸ்.
டே டே டே, உன் ஹெல்ப் தேவையில்லடா, நானே பார்த்துக்கிறேன்டா. அஜிஜோ போச்சுடா.
என் மயிலு குட்டி எங்க இருக்கீங்க?
ஆத்தி வந்துட்டா ஐயா வந்துட்டா. இங்க இருந்தா பாத்திரங்களை ஓட்டுருவா, கிளம்பிடுறா கைப்பிள்ள.
Run.
தம்பி யார் அவன் குடிச்சிட்டு வந்து நம்ம வீட்டு வாசல்ல படுத்து கிடக்குறான்? ஈத்த கடாச்சரா தாண்டா. ஏய், என் மேல கைய வச்சிங்க கொன்றுண்டா.
கண்ணதாசங்கார கூடி பேர சொல்லி ஊத்தி கூடி.
டேய் மச்சி மச்சி பயமா இருக்குடா, உள்ள போய் ரொம்ப இருக்கடா. டேய் டேய் காப்பாத்துறா, டேய் ப்ளீஸ்டா.
இந்தா இந்தா இதை பிடிச்சிக்க.
ஆஹா அதெல்லாம் வேணாம்டா, நீ வாடா உன் முதுகுல ஏறிக்கிறேன்டா.
எது நானா? ஆளை விட்றா எப்பா. ஏக்கோ பார்க்கறதுக்கு சும்மா அச்சசெல்லாம் முதல்ல மாதிரியே இருக்குல்ல.
டேய் கண்ணாடியை கைட்டிட்டு போடுறான், முதலே தான்டா.
என்னக்கா சொல்ற?
ஐயோ என் முன்னாடியே என் ஆளை கரெக்ட் பண்றானே. யோ உடியா இன்னைக்கு அவன் செத்தான்.
டேய் டிவியில் வர ஆண்டி செம்மையாக இருக்காங்கல்ல.
எது இந்த மூஞ்சி என்ன கன்றாவியான டேஸ்டா உனக்கு?
டேய் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான் இருக்கேன்டா, ஓகேவா?
Double okay. எதுவும் தெரியல.
இந்த ஒரு நிமிஷம் நான் தொடச்சிட்டு போடுறேன். இப்போ தெரியுதா பாரு.
ஆஹா எட்டு கிலோமீட்டர் அந்த நிக்கிற எறும்பு கூட தெரியுதே. சூப்பரப்போ. ஆத்தி இவ்வளவு தின்னா வயிறு என்னத்துக்கு வருது? கீழே போடு.
டேய் உள்ள ஒன்றுமே தெரியலடா.
மேல இருந்து பார்த்தா எப்படி தெரியும்? உள்ள போய் பாரு. டேய் வராதடா, சொன்னா கேளுடா, வெயிட் தாங்காதடா, உடைச்சுக்க முடா. அச்சோ போச்சா.
ஐயோ உடியா உடியா என்னையா பண்ற?
மச்சி உள்ள என்னடா இருக்கு?
ஏதோ ரவுண்ட் ரவுண்டா கிடக்குது மச்சி. இப்போ நீ வாடா.
யோ யோ வேணாயா சொன்னா கேளியா. கல்லெடுத்து அடிக்கிறான் அவனை செத்தடா. அம்மா அடி. ஐயோ ரொம்ப லாங்கா இருக்கே, எப்படி இறங்குதுன்னு தெரியலையே.
டேய் இப்படிதான்.
Thanks பா.
ஆஹா இவனா போடுறா தம்பி பிரேக்க. எம்மா அடி.
நேத்து என் மூக்குல ஊசி வச்சு குத்துன இல்ல, இன்னைக்கு உன் மூக்கு கழுடி.
எம்மா சாச்சி புட்டாடா.
டேய் நில்றா, உன்னை தட தேடிட்டு இருந்தேன், மாட்டினே இன்னைக்கு செத்தடா.
என்னையா கடிக்க வர? இன்னைக்கு நீ செத்தடா.
டேய் டேய் கைடா கைடா வலிக்குதா, டேய் விட்றா. I am surrender.